பாரதி வெள்ளைக்காரனுக்கு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்ததுக்கு பிற்பாடு அவர் எடுப்பாவும் இருக்கணும், அதே சமயத்துல வெள்ளைக்காரனை பகச்சிக்கும் கூடாது என்பதனால என்ன பண்றாருன்னா நீதி கட்சி கடுமையா சாடுறாரு. கடுமையா தேச துரோகிகள் அப்படி இப்படின்னு சொல்லுவதன் மூலமாக தன்னை ஒரு தேசப்பற்றாளன், சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி சித்தரிக்கிறாரு. அதனால வெள்ளைக்காரன் நீங்க தப்பா நினைச்சிடாது, நான் சொன்னது இவங்கள தான் சொன்னேங்கிற துணியோட என்ன பண்றாரு சொல்றாரு. அதே தான் சீமான் மாதிரி ஆட்களுக்கு நல்லா பாருங்க, இவங்களும் அதே மாதிரி திராவிட இயக்கத்தை பேசுறது. இவங்க தமிழ் தேசியம், அவர் சுதந்திர போராட்டத்தை வெள்ளைக்காரனை பகைச்சுக்கிட்டா ஜெயிலுக்கு போயிடுவோம் திரும்பி. அதனால என்ன பண்றாரு, தனக்கு மிடுக்கா இருக்கணுங்கிறதுனால தேச துரோகிகள்னு நீதி கட்சியை மட்டும் திட்டுறாரு, வெள்ளைக்காரனை பத்தி சொல்றது இல்ல. இவங்க என்ன பாருங்க, தமிழ் தேசியம் தனி நாடெல்லாம் பேசுறேன்னா இந்திய தேசியத்தை பத்தி பேசணும், இந்திய அரசு பத்தி பேசணும், ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அதை பேசினா ஜெயிலுக்கு போயிடணும். அப்ப என்ன பண்றது, அதே பாரதி கண்டா மாதிரி திராவிட இயக்கத்தை பேசுறது, அண்ணாவை பெரியார் திட்டி பேசிட்டு அப்படியே மெடுக்கா போறது. மயிலாட் உங்களை நான் சொல்லல, மோடிஜி கவர்மெண்ட் இந்திய அரசை பத்தி சொல்ல மாட்டேன்ற பதில இந்த பிழைப்புவாதம் அது புள்ளி அணிக்குது.
இல்ல, இதுல சீமானே எக்ஸ்போஸ் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். வரலாறு இருக்கு, ஷூ நக்கிற வரலாறு எல்லாம் பேசினாரு.
சீமான் இல்லைங்க, சீமான் வந்து அவர் ஏதோ ஒரு பெரிய முற்போக்காளர் மாதிரியும் அவர் ஏதோ RSS மேடையில் ஏறிட்டாரு, அதனால அவரு பிழைப்புவாதம் தான் அவரு. அதனால அவரோட கருத்தை வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை அணுகிறது முறையா இருக்காது. பாரதி கிட்ட இருக்கிற ஒரு நேர்மை சீமான் மாதிரியான பிழைப்புவாதிகள்கிட்ட கிடையாது. பாரதி எவ்வளவு பீக்ல பார்ப்பனல்லா சமூகத்தோட சேர்ந்து இயங்கினாலும் தன்னோட பார்ப்பன ஐடியாலஜி எங்கேயுமே விட்டு கொடுக்கல அவர். ஒருபோதும் இந்த நாடு வேத நாடு அல்ல, இங்க நாலு வர்ண முறை வந்து நியாயமற்றது கிடையாது, இங்க யாரு மேல சங்கராச்சாரியாலும் அவர் சொன்னது கிடையாது, இங்க தமிழை விட சமஸ்கிருத தமிழ் தான் உயர்வானதுன்னு அவர் சொன்னது கிடையாது. அதனால அவர் எப்பவுமே விட்டு கொடுக்க ஒரு இடம் காட்டுறது ரொம்ப புரட்சிகரமா சுதந்திர போராட்டம் இருக்கு பேசும்போதும் சரி, இங்க இருக்கிற தமிழ் உயர்வை பேசும்போதும் சரி, அல்லது இங்க இருக்கிற கம்யூனிசத்தை ரஷ்ய புரட்சி பேசும்போதும் சரி, தன்னோட பார்ப்பன ஐடியாலஜியை டேமேஜ் பண்ணி ஒரு வார்த்தையை அவர் பேசியதில்லை. அந்த நேர்மை கூட சீமான்ட்ட கிடையாது. சீமான் எதை பேசுகிறாரோ எதுதான் நான் சொல்றாரோ அது கிடையாது அந்த ஆளு. நீங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இதுதான் எங்க அது கிடையாது, நாளைக்கே அது பண்ண அதுக்கு எதிராகவும் பேசுவாருங்கிறது சீமான் மாதிரியான பிழைப்புவாதிகளின் கருத்தை நீங்க வரையறுக்க முடியாதுங்கிற. பாரதியாரை நீங்க அப்படி சொல்ல முடியாது. பாரதியார்கிட்ட அவர் ஆரம்பத்தில் கவிதையா இருந்த ஆரம்பத்திலிருந்து அவர்கள் 21 வரைக்கும் அவர்கிட்ட ஒரு கண்டினியூட்டி இருக்குது. அது என்னன்னா வேதம், புராணம், இதிகாசம், சமஸ்கிருதம், இந்த சட்டப்பு தான் இந்தியாவின் அடையாளம் அப்படிங்கிற இந்த பின்புல கருத்திலிருந்து தான் அவர் எதையும் ஆதரிப்பது எதிர்ப்பதுங்கிற அந்த பின்னோட்டம் தெளிவும் அதுதான் அவரோட தத்துவ பின்னணி. பாரதிய ஒன் லைன்ல சொல்லுங்கன்னா அவரோட அடிப்படை இதுக்கு மாற அவர் எது சிந்திக்க மாட்டார். அதற்குள்ளார முற்போக்கு போறது வர்றது, அதுல ஆரிய சமாஜ்னு ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க, மதமாற்றத்தை தடுக்கிறது தான் உருவாக்குனாங்க. ஆனா அவங்க வேதம் எதிர்ப்பானதுன்னு கிடையாது. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா பூணூல் போடுவது, அதற்கு பிற்பாடு வந்து மதமாற்றம் வந்தவங்களை திருப்பி கல்வி கொடுக்கறதுலாம் நெருக்கடி வராங்கன்னா, இங்க கிறிஸ்துவ முஸ்லீம் மதம் மாறி போறாங்க தலித் மக்கள் என்பதற்காக ஆரிய சமாஜை உருவாக்குனாங்க. அந்த கண்ணோட்டம், அது மாதிரியான கண்ணோட்டங்கள் பாரதியார்கிட்ட இருக்கும். ஆனா அடிப்படையில இருந்து அவங்க மாற மாட்டாங்கிறத புரிஞ்சுங்க. அந்த நேர்மை பாரதியார்கிட்ட தன் பிறப்பு சார்ந்து ஐடியாலஜி, அந்த இந்துத்துவ கருத்துக்கள்ல அவர் இருந்துகிட்டு இருந்த நேர்மை இருக்குல்ல, அந்த நேர்மை அவர்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி பிழைப்போதல்.